கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துவதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று வேதம் வாசித்தீர்களா? இன்று ஜெபித்தீர்களா? இன்று குடும்ப ஜெபம் செய்தீர்களா? யோசித்துக் கொண்டே இந்த காணொலியை காணுங்கள். ஆசாரியனுடைய உதடுகள் என்கிற அந்த காணொலி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். மல்கியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே ஆண்டவர் சொல்லும்போது சொல்லுகிறார், ஆசாரியனுடைய உதடுகள் அறிவை காக்க வேண்டும், அவன் வாயிலே கர்த்தருடைய வேதத்தை தேடுவார்களே, அவன் கர்த்தருடைய தூதன் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. வெளிப்படுத்தல் ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே ஆண்டவர் சொல்லும்போது சொல்லுகிறார், தம்முடைய இரத்தத்தினாலே நம்மை பாவங்களற கழுவி நம்மை பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக ராஜாக்களும் ஆசாரியர்களுமாக்கின அவருக்கு எல்லா மகிமையும் கனமும் உண்டாவதாக என்று சொல்லி வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிறவர்களும் இன்னும் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் யாரெல்லாம் கழுவப்பட்டு பாவம் மன்னிக்கப்பட்டிருக்கிறார்களோ அத்தனை பேரும் தேவனுக்கு முன்பாக ஆசாரியர்களாய் இருக்கிறார்கள், ராஜாக்களாய் மாற்றப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி வெளிப்படுத்தலை ஆண்டவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த நாளிலும் நான் கிறிஸ்தவனாய் இருக்கிறேன், இல்லை என்று சொன்னால் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் நான் கழுவப்பட்டிருக்கிறேன், நான் அவருடைய பிள்ளையா இருக்கிறேன் என்று சொல்லுகிற நாம் தேவனுக்கு முன்பாக நாம் ஆசாரியர்களாய் இருக்கிறோம். நம்முடைய வாயிலே தேவனுடைய வேதத்தை தேடுவார்கள், நம்முடைய உதடுகள் அறிவை காக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாயிலிருந்து கர்த்தருக்கு பிரியமான வார்த்தைகள் புறப்படுகிறதா? ஆண்டவருடைய வேதத்தின் வசனங்கள் நம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிறதா? இல்லை என்று சொன்னால் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள், ஆண்டவரை வேதனைப்படுத்துகிற துக்கப்படுத்துகிற காரியங்கள் நம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிறதா? நாம் யோசித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். லூக்கா நாலாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்திலே வேதம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவை குறித்து வேதம் சொல்லுகிறது, அநேகர் அவருக்கு நற்சாட்சி கொடுத்தார்கள். காரணம், அவருடைய வாயிலிருந்து புறப்பட்ட கிருபையுள்ள வார்த்தைகளை நினைத்து அவரை குறித்து நற்சாட்சி கொடுத்தார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்துவுடைய வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தைகள் கிருபை பொருந்திய வார்த்தைகளாய் இருந்தது. காயம் பட்ட நிலைமையில் இருக்கிறவருடைய காயம் கட்டுகிறதாய், வேதனையோடு துக்கத்தோடு கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகளுடைய வேதனைகளை மாற்றுகிறதாய், சமாதானம் இழந்து காணப்படுகிற பிள்ளைகள் சமாதானம் கொடுக்கிற வார்த்தைகள் இயேசு கிறிஸ்துடைய வாயிலிருந்து புறப்பட்டது. ஒருவேளை நம்பிக்கையற்ற நிலைமையில இருப்பார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு நம்பிக்கை கொடுக்கிறதா இருந்த வார்த்தைகள் அவருடைய வாயிலிருந்து புறப்பட்டது. ஒருபோதும் ஆண்டவருடைய வாயிலிருந்து மற்றவர்களை குறை சொல்லுகிற வார்த்தைகளோ, மற்றவர்களை விசுவாசத்தை குறைக்கிற எந்த வார்த்தையும் புறப்படவில்லை. தைரியமாகவே கிருபை பொருந்திய வார்த்தைகள் அவர் பேசினார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. எனவே தான் ஆண்டவர் எண்ணாகமின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் முதல் இருபத்தி ஏழாம் வசனம் வரை மோசேயினிடத்தில் அவர் சொல்லும்போது சொல்லுகிறார், இஸ்ரவேல் ஜனங்களை நீங்கள் ஆசீர்வதிக்கும் போது நீங்கள் சொல்ல வேண்டிய காரியமாவது, கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து காக்க கடவர், கர்த்தர் தம்முடைய முகத்தை பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையாயிருக்க கடவர், கர்த்தர் தம்முடைய முகத்தை உன் மீது பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர் என்று சொல்லி என்னுடைய நாமத்தை நீ அவர்கள் மீது கூறும் பொழுது நான் இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். பாருங்கள், தம்முடைய பிள்ளைகளை ஆசாரியர்கள் ஆசீர்வதிக்க வேண்டும். எப்படி ஆசீர்வதிக்க வேண்டுமாம்? ஆண்டவர் தம்முடைய முகத்தை பிரகாசிக்க பண்ணி பாதுகாக்க வேண்டும், சமாதானம் கொடுக்க வேண்டும், கிருபையா இருக்க வேண்டும் என்று சொல்லி நீ அவர்களை ஆசீர்வதி, அப்பொழுது நானும் என் பிள்ளைகளை நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் அங்கே மோசேக்கு அழகாக கற்றுக் கொடுக்கிறதை பார்க்கிறோம். இந்த நாளிலும் இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, தம்பி, தங்கச்சி, நம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் எப்படிப்பட்டவைகளாக இருக்கிறது? மற்றவர்களை ஆசீர்வதிக்கிற வார்த்தைகள், மற்றவர்களுக்கு பிரயோஜனமான வார்த்தைகள், கிருபை பொருந்திய வார்த்தைகள் நம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிறதா? யாராவது கண்ணீரோடு வேதனைகளோடு துக்கத்தோடு இருப்பார் என்று சொன்னால் அவருடைய வேதனைகள் மாறும்படியாய், அவர்கள் சமாதானம் உண்டாகும்படியாய் கிருபை பொருந்திய வார்த்தைகள் நம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிறதா? நாம் யோசித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். அப்படி இல்லை என்று சொன்னால் இன்றைக்கே அர்ப்பணியுங்கள். ஆண்டவரே, என் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் கிருபை பொருந்திய வார்த்தைகளாக இருக்க வேண்டும். என்னுடைய நாவு அறிவை காக்க வேண்டும். என்னுடைய வாயிலிருந்து உம்முடைய வேத வசனங்கள் புறப்பட வேண்டும் ஆண்டவரே என்று சொல்லி உங்களை ஆண்டவருக்கு அர்ப்பணிப்பீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக ஆண்டவர் உடைய வாயை அவர் பரிசுத்தப்படுத்தி உடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் அநேகரை உயிர்ப்பிக்கிற வார்த்தைகளை ஆண்டவர் புறப்பட பண்ணுவார். எனவே தான் நீதிமொழிகளில் எழுதும்போது வேதம் சொல்லுகிறது, நீதிமொழிகள் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம் சொல்லுகிறது, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது என்று சொல்லி. பாருங்கள், நம்முடைய நாவில தான் மரணமும் இருக்கிறது, ஜீவனும் இருக்கிறது. நாம் எதை பேசுகிறோமோ, நாம் எதை நம்முடைய வாயினால் நாவினால் அறிக்கை செய்கிறோமோ அவைகளே நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறுகிறதா இருக்கிறது. எனவே தான் ஆண்டுடைய வேதம் சொல்லுகிறது, ஜீவனுக்கு ஏதுவான வார்த்தைகள், நன்மையான வார்த்தைகள், கிருபை பொருந்திய வார்த்தைகளை நாம் பேச வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். பாருங்கள், மத்தேயு எழுதின சுவிசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்திலே ஆண்டவர் சொல்லும்போது சொல்லுகிறார், இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும் என்று சொல்லி அந்த வசனம் முடிகிறதை நாம் பார்க்கலாம். நம்முடைய இருதயத்திலே என்ன இருக்கிறதோ அவைகள் தான் நம்முடைய வாயிலே நாம் பேச முடியும். நம்முடைய இருதயத்திலே நல்ல எண்ணங்கள், தேவனுடைய வார்த்தைகளால் நாம் நிரப்பப்பட்டிருப்போம் என்று சொன்னால் நம்முடைய வாயிலே ஆண்டுடைய வார்த்தைகள் புறப்படும்.
அநேகருக்கு ஆசீர்வாதமான வார்த்தைகள், அநேகரை உயிர்ப்பிக்கிற வார்த்தைகள் நம்முடைய வாயிலிருந்து நம்முடைய நாவிலிருந்து புறப்படும். நம்முடைய இருதயத்திலே பொல்லாத சிந்தனைகளும் பொல்லாத எண்ணங்களும் பாவத்துக்கு ஏதுவான காரியங்களால் நாம் நிரப்பப்பட்டிருப்போம் என்று சொன்னால் நம்முடைய நாவினாலும் அப்படிப்பட்ட அசுத்தமான காரியங்களே வெளிப்படும். எனவே தான் யாக்கோபு எழுதும்போது சொல்லுகிறார், ஒரே ஊற்று கண்ணிலிருந்து தித்திப்பும் கசப்புமான தண்ணீர் புறப்படாதே என் சகோதரரே, அப்படி இருக்கலாகாது. நம்முடைய நாவினால் தேவனை துதிக்கிறோம், தேவனை ஆராதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம் என்று சொன்னால் இதே நாவினால் தேவனால் படைக்கப்பட்ட இன்னொரு மனிதனை நாம் எப்படி சபிக்க முடியும், நாம் எப்படி அசுத்தமான வார்த்தைகளை பேச முடியும் என்று சொல்லி அங்கே யாக்கோபு எழுதுகிறதை நாம் பார்க்கலாம். கொலோசியர் நாலாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே பவுல் கொலோசியர் திருச்சபைக்கு எழுதும்போது அழகாக ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். அவன் அவனுக்கு இன்னின்னபடி உத்தரவு சொல்ல வேண்டும் என்பதற்காக உங்கள் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் கிருபை பொருந்தினதாயும் உப்பால் சாரமேற்றப்பட்டதாயும் இருக்க கடவுது என்று சொல்லி கொலோசிய திருச்சபைக்கு பவுல் எழுதுகிறதை பார்க்கிறோம். இந்த காணொலியை கண்டுகொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, உடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் கிருபை பொருந்தினதா இருக்கிறதா? அநேகருக்கு ஆசீர்வாதம் நிறைந்த வார்த்தைகளை நாம் பேசுகிறோமா? அப்படி இல்லை என்று சொன்னால் இன்றைக்கே ஆண்டவருடைய சமூகத்தில் அர்ப்பணியுங்கள். ஆண்டவரே, உம்முடைய இரத்தத்தால் என்னை கழுவும், என் நாவை பரிசுத்தப்படுத்தும், என் நாவிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் கிருபை பொருந்திய வார்த்தைகளாக இருக்கட்டும். என் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் அநேகருடைய வாழ்க்கையை கட்டுகிற ஒரு வாழ் வார்த்தையா இருக்கட்டும். என்னுடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள், உடைய வேத வசனங்கள் ஆண்டவரே புறப்படட்டும் ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் உங்களை அர்ப்பணியுங்கள். கர்த்தர்தாமே நம்முடைய நாவை வல்லமையா எடுத்து பயன்படுத்தி அநேகருக்கு ஜீவனை கொடுக்கிற, அநேகரை ஆசீர்வாதத்துக்கு நேராக வழிநடத்துகிற வார்த்தைகளை நம்முடைய நாவிலே நிரப்பி எடுத்து பயன்படுத்துவாராக. அந்த தேவனுடைய கரத்தில் அர்ப்பணிப்போம். கர்த்தர்தாமே நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you.